இன்னைக்கு பலருக்கு நம்பிக்கை பிரச்சனை இருக்கு. அது என்ன? வேறு ஆக்களை நம்புறது, வேறு எது எதோ நம்புறது. தேவனாலே மாத்திரம் எல்லாம் முடியும் என்று தேவனை நம்ப வேணும். அது வர உன் வாழ்க்கை இப்படி கஷ்டத்துல போகும். எனவே தேவன் இந்த பாடுகளின் வழியாய் கடந்து செல்ல வைத்தார். தேவன் மேல் ஆழமான நம்பிக்கை வைக்கும்படி தேவன் தன் பலத்துக்கு மிஞ்சி வருத்தத்தை கொடுத்தார். இப்ப என் நம்பிக்கை போச்சு, சொந்தம் பந்தம் உறவு எல்லாம் போச்சு. இப்ப மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கை. இனி ஆண்டவரை வேறு யாரும் இல்ல. செத்து போன வாழ்க்கை உயிரடைய செய்ய உங்களால தான் முடியும். இழந்ததை திரும்ப தர உங்களால மட்டும்தான் முடியும். என் வாழ்க்கையில நான் எல்லாம் இழந்து கடைசியில் மனிதர்கள் உதவி செய்வான்னு 4-5 பேரை எதிர்பார்த்தேன். நான் கால் பண்ண பொழுது அவங்க கால் ஆன்சர் பண்ணல, எல்லாரும் கைவிட்டார்கள். காரணம் தேவன் காண்பித்தார், நான் மட்டும்தான் உலகத்தின் கடைசி பரியந்தம் உன்னோடு இருப்பேன். இந்த உலகமே எதிர்த்தாலும், ஊரே பகைத்தாலும், உன் சொந்தங்கள் வெறுத்தாலும் நான் கடைசி வரை உன்னோடு இருப்பேன். உனக்கு நான் மட்டும்தான் இருக்கேன் அவர் காண்பித்தார். அந்த நிலைமைக்கு வர வேண்டும். அவர் மட்டும் இருக்கிறார். அவர் மரித்தோரையே உயிரடைச்ச தேவன்.